கொல்லிமலை காட்டுக்குள்ள குள்ள மனிதர்கள் வாழ்ந்ததாக சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போறோம். அது மட்டும் இல்லாம குள்ளர்கள் வழிபட்டதாக சொல்லக்கூடிய ஒரு கோவிலையும் பார்க்க போறோம். கொல்லிமலையில கொல்லிமலைக்கு மேலே இருக்கக்கூடிய மலைகள்ல சாமி காடுன்னு ஒரு எல்லை இருக்கு. அதுக்குள்ளதான் இப்போ நம்ம இருக்கோம்.
ஆமா, ஆண்களே வரமாட்டாங்க. இது ஒரு நாகலிங்க பூவு. எவ்வளோ அழகா லிங்கம் உள்ள இருக்கு பாருங்க.
இதுதான் உண்மையான கொல்லிமலை காடு. இந்த மாதிரி காட்டுக்குள்ளேனா மக்கள் வந்து வழிபடுறாங்க.
ம் ஆமா, இது எல்லாரும் வரமாட்டாங்க.
ஆ
நம்ம வந்திருக்கக்கூடிய இடத்துக்கு பெரும்பாலான மனிதர்கள் வந்தது கிடையாது. இந்த இடத்துல ஒரு சிறு தவறு மனிதன் பண்ணிட்டானா அவனுக்கு உடனே மரணத்தை தான் தரும்.
இது வந்து காட்டுப்பன்றிகள். காட்டுப்பன்றிகள் இந்த மாதிரி கோரை பற்களோட இருக்கும். ரொம்ப காட்டுப்பன்றி வந்து வேட்டையாடி இங்கே பலி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு போயிடுவோம்னா
இன்னைக்கு கண்டிப்பா போவோம். இன்னைக்கு கண்டிப்பா அந்த குள்ளர்கள் இரவுல வந்து வழிபடுற தடத்தை கண்டிப்பா பார்ப்போம்.
காட்டுப்பன்றிகளை பலியிட்டு வழிபடக்கூடிய இந்த கோவிலை கொல்லிமலையில் இரண்டு நாளாக தேடி தான் இந்த ஒரு காணொலியை நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். காணொலியை முழுசாக பாருங்க, கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். Welcome to my channel Indian traveller. நான் C J. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கொல்லிமலையில் சாமி காடு எனக்கூடிய ஒரு காட்டில் இருக்காங்க. கொல்லிமலையில் கொல்லிமலைக்கு மேலே இருக்கக்கூடிய மலைகளில் சாமி காடுன்னு ஒரு எல்லை இருக்குது. அதுக்குள்ளே தான் இப்போ நம்ம இருக்கோம். இங்கிருந்து நாம இங்கே ரொம்ப அமானுஷ்யங்கள் நிறைந்த ஒரு கோவில் இருக்குங்க. இந்த கோவிலை வந்து குள்ளர்கள் வழிபட்ட கோவில்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் கிட்ட வந்து எந்த ஒரு தவறும் பண்ணக்கூடாது, உயிர்களை வாங்கும் கடவுளும் சொல்லப்படுது. அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு மேலே இறந்தும் போயிருக்காங்களாம். அந்த ஒரு அமானுஷ்யங்கள் நிறைந்த ஒரு கோவில் தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். குறிப்பாக கொல்லிமலையில் இருக்கக்கூடிய சாமி காடு. இதை பற்றி யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. இதை பற்றி என்ன ஏதுன்றது டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நாம இப்போ ஒவ்வொரு கோவில் தலங்களை பார்த்துக்கிட்டே வரோம். அடுத்தது நாம போகக்கூடியது ஒரு அமானுஷ்யமான இடம் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு அற் அற்புதமான அதிசயமான மரம் ஒன்று இருக்குது, பலா மரம். கொல்லிமலை வந்து பலாப்பழத்துக்கு ஃபேமஸான இடம். அப்படி ஃபேமஸான இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பலா மரம் மட்டும் கிட்டத்தட்ட பத்து தலைமுறைகள் கடந்தோம் இன்னமும் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. அது எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ காய்க்குதுன்னு நீங்கள் நேரடியாக பாருங்கள். அது இந்த மரம் தான். இதை வந்து ஆயிரம் காய்ச்சின்னுவாங்க. இது ஒரு சீசனில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பழமாவது இது காய்ச்சிரும்.
ரொம்ப பெரிய மரம்னா ஆமாம், கவர் பண்ண முடியல.
கேமராலே பதிவாகாது, அவ்வளோ ஹைட்டு, கவர் பண்ண முடியாது, ரொம்ப ஹைட்டாக போகும்.
பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். இது நான் காட்டுறது ஒரு பக்கம் தான், இன்னும் அந்த பக்கம் இருக்குது. இந்த மரத்தோட அடி பக்கம் பாருங்க. ஆனால் நின்று காட்டுங்க எவ்வளோ அகலம் இருக்குது.
என் கையெல்லாம் தாண்டி தான் போகும். ரொம்ப ரொம்ப அகலம்.
அந்த பக்கம் தனியாக போகுது.
அந்த பக்கம் தனியாக இதே மரம் தான் இன்னும் விரிவாக கடைஞ்சி போகுது.
ஆ, இந்த பக்கம் தனியாக ஒன்று போகுது.
இந்த மரம் இதை தாண்டி எவ்வளோ அகலம் அப்படியே ஜாயிண்ட் ஆகி இதனுடைய கிளை தான் இது, கிளை தான் அது.
ம் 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 இந்த மரத்தோட கிளை இது. இது வந்து அது வரைக்கும் போகுது, அது வரைக்கும் போகுதுங்களா?
அப்போ அடிமரம் எவ்வளோ பெருசு, அது வரைக்கும் போகுது.
இது
இது ஆயிரம் காய்ச்சின்னுவாங்க. இந்த பக்கம் வந்தால் இதனுடைய முழு அகலம் தெரியும்.
ஆயிரம் காய்ச்சனா ஒரு டைமுக்கு ஆயிரம் காய் காய்க்கும் அளவுக்கு.
ஆயிரம் கா ஆயிரம் ஆயிரம் காய் காய்ச்சிரும்.
இப்போ இதனுடைய அகலம் இங்கே தெரியும். இதோ இதுதான் முழு அகலம்.
நீங்கள் நில்லுங்கண்ணா, நீங்கள் நின்னா தான் பார்க்குறோம் உங்களுக்கு.
இதோ இது முழுக்க அந்த முனையிலிருந்து அந்த முனை வரைக்கும் இதனுடைய அடிமரம் ஒரே மரம் தான்.
ம். ஆ, அந்த இடத்துல தெரியுதுங்களா? இவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ தான் காய்ச்சிட்டு இருக்கு, இல்லைன்னா இன்னும் சைஸ் வரல, கீழே இருக்குது.
ம் ம் இவங்களே பதினஞ்சு தலை பத்து தலைமுறைக்கு மேலே இருக்குன்றாங்க.
பத்து தலைமுறைக்கு மேலே
பத்து தலைமுறைக்கு மேலேயா இது வந்து அவங்களுடைய குலதெய்வ மரம்.
இப்போ இந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் சொல்லக்கூடிய.
இந்த நிலத்துக்காரங்களுடைய குலதெய்வ மரம்.
சரிங்கண்ணா, சரி.
அவங்க நாலு பேர் அண்ணன் தம்பிங்க இருக்காங்கன்னா நாலு பேருக்கும் இது குலதெய்வ மரம். அதனால் இதை எதுவும் வெட்ட மாட்டாங்க, தொட மாட்டாங்க, சாமியாக வழிபடுறாங்க அதை.
நான் இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணுண்ணா கோயிலுக்கு?
இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் போனால் காட்டுக்குள்ளே, அடர்ந்த காட்டுக்குள்ளே அந்த அமானுஷ்யமான கோவில் இருக்குது.
ம். சரி சரி.
இங்கே பெரும்பாலும் பெண்களுக்கு அனுமதி கிடையாது. பெண்கள் யாரும் வரமாட்டாங்க.
பெண்கள் உள்ளே வரக்கூடாது. இதுதான் சாமி காடு.
ஆமாம், ஆண்களே வரமாட்டாங்க.
ம் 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 ம்.
குடிக்கிற ஆண்கள் வரமாட்டாங்க, சிகரெட் பிடிக்கிற ஆண்கள் வரமாட்டாங்க. ஏன்னா சாமி வந்து மரணத்தை கொடுத்துரும் இந்த சாமி.
Okay okay.
அப்படி ஒரு நம்பிக்கை. அப்படி நிறைய இடம் நடந்திருக்கு, மரணங்களும் நிறைய நடந்திருக்கு.
ம்
இங்கே தவறுகள் பண்ணவங்க இறந்தும் போயிருக்கிறாங்க.
ம் ம். அதனால சாமி காடுன்னு சொல்கிறாங்களா?
அதனால இது வந்து சாமி காடு.
ம்
அதுவும் குறிப்பிட்ட அந்த சாமி என்ன பேருனா கொல்லும் சாமி அப்படின்றாங்க.
ம். ஓ,
மரணத்தை கொடுக்கக்கூடிய சாமின்னு பயப்படுறாங்க.
இதனால கூட கொல்லிமலைன்னு பேர் வந்திருக்குமா?
தெரியல, இருக்கலாம்.
ஆ, இப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த கோயில் வந்து குள்ள மனிதர்கள் வந்து வழிபட்டு இருக்காங்க. அவங்களும் இங்கே வழிபட்டதாக சொல்லப்படுது. நிறைய அமானுஷ்யங்கள் நிறைந்த ஒரு இடம் தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த இடத்துக்கு போயிட்டு டீட்டெயிலாக நம்ம என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இது காட்டிஞ்சிங்களா?
ஆமாம், இது காட்டு இஞ்சி. மலையிலே இஞ்சி வந்து இந்தமாரி பயிர் பண்ணியிருப்பாங்க.
ஆ.
இது போல் இஞ்சி விளைஞ்சிரும். இது இப்போ சின்ன செடியாக இருக்குது.
ம் ம். சரி சரி.
இதை பறிச்சுட்டு இப்படி நட்டு வச்சிருவாங்க.
ஆ ஆ.
அது திருப்பி வளர்ந்துக்கும் அப்படியே.
இப்போ இதெல்லாமே ஊடு பயிரை போட்டு இருக்காங்க.
இதெல்லாம் இஞ்சி செடி தான், ஊடு பயிர்.
மிளகெல்லாம் ஊடு பயிர்.
ஆனால் இதுக்கு வந்து எந்த உரம் மருந்து எதுவுமே போட மாட்டாங்க.
ம்
தன்னால் விளைஞ்சிருக்கும் இஞ்சி. இங்கே காட்டு இஞ்சி.
ம் ம். ஃபுல்லாக வந்து மஞ்சள் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக விவசாயம் தான் கொல்லிமலையில். எந்த இடம் வேஸ்ட்டை விடுறதில்ல. ஃபுல்லாக மஞ்சளுங்க. இதெல்லாம் வந்து வாழை வந்து நட்டு வச்சுருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க இந்த இடம். அந்த ம்
இங்கே நம்ம நடக்கிறது செடிகள் வந்து இடைவெளி இல்லாமல் செடிகளாக இருக்குது.
ம் ம்
பார்த்தீங்களா? எல்லாம் மூலிகை செடிகள் மாதிரி இடங்கள் இருக்குது. ஏன்னா இங்கே மருந்து உரம் போடல, ரசாயனங்களை கொட்டாமல் இருக்கிறதுனால நல்லா பச்சை பசுமையாக வளர்ந்துருக்கு.
ம் ம்.
கீழே தரையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அனைத்து வகை மூலிகைகளும் இங்கே விளைஞ்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம். கெமிக்கல் யூஸ் பண்ணுறதில்ல.
கெமிக்கல் யூஸ் பண்ணுறதில்ல.
இவ்வளோ அழகாக இருக்குது இடம் இது.
இடம் அடர்ந்த காடு இல்லை அது.
சூப்பராக இருக்குது. ஆமாம், எனக்கு பின்னாடி பாருங்கள் மிளகு தோட்டம் எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சாலையில் போகும்போது நார்மலாக கொல்லிமலைகள் சுற்றும்போது பார்க்குறது வேறு, இதுக்குள்ளே பார்க்குறது வேறு.
இந்த பட்டாம்பூச்சியை ஏஞ்சல் பட்டர்ஃப்ளைன்னுவாங்க.
ம்
ஏன் ஏஞ்சல் பட்டர்ஃப்ளைன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த பட்டாம்பூச்சிக்கு கீழே இது ரெக்க மாரி, இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ரெக்க மாரி இருக்கும் அழகாக.
ம் ம். ரொம்ப பெருசாக இருக்குண்ணா பட்டாம்பூச்சி.
ஆமாம், இதுதான் ஏஞ்சல் பட்டாம்பூச்சின்னுவாங்க.
இது கொல்லிமலையில் இருக்கக்கூடிய.
இது இறந்து கிடக்குது, கொல்லிமலையில் இருக்குது, நிறைய இடத்துல பார்க்க முடியாது இது.
ஆ ஆ காட்டுங்க பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள்.
ஏன் ஏஞ்சல் பட்டர்ஃப்ளைன்றாங்கன்னா இதுக்கு வந்து அந்த சிறகுக்கு கீழே ரெக்கை வந்திருக்கும்.
ம் ஆமாம், அந்த பெண்டு வருது, உடஞ்சி போச்சு.
இது தொட்டோன்னே உடையுது, அந்த அளவுக்கு காஞ்சி போச்சு.
ரொம்ப ரொம்ப நாள் ஆகுது, இறந்து போய் ரொம்ப நாள் ஆகுது.
ஆமாம். இப்போது நம்ம கொல்லிமலையில் பாருங்க, ரொம்ப அரிதான பஞ்ச நாகலிங்க பூக்கள் இருக்கு. அதில் இது ஒரு நாகலிங்க பூவு. எவ்வளோ அழகாக லிங்கம் உள்ள இருக்கு பாருங்க. லிங்கம் இருக்குங்களா?
நாகலிங்க பூங்களா
நாகலிங்கம். ஏன்னா நாகம் போல படம் எடுத்து இது மூடி இருக்கும். இது கொஞ்சம் அபூர்வம் தான். இதை பார்க்கறது ஒரு அபூர்வ தரிசனம் போல. அஞ்சு நாகலிங்க பூ வகைகள் இருக்கு.
கொல்லிமலையிலே?
ஆமாம், கொல்லிமலையில் இது அபூர்வமான இது ஒரு நாகலிங்க பூ.
சிவனுக்கும் விற்கிறாங்களே இது.
ஆமாம், சிவனுக்கு தான் மெயினாக. இது கிடைக்காது, காட்டுக்குள்ளே அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் கிடைக்கும்.
இந்த இந்த இலை வந்து ஆமணக்கு செடியோட இலை மாதிரி இருக்குது இந்த இலை பார்க்க அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் சாஃப்டாக இருக்குது.
காட்டுக்குள்ளே மேய்ச்சின்னு போகிறாங்க.
இப்போ நம்ம வந்து இந்த வழியில் வந்தாங்க. இதுதான் பழங்காலத்தில் குதிரை வண்டி பயன்படுத்திய வழின்னு சொல்லி நம்ம போன வீடியோவில் காட்டியிருப்போம். இந்த வழியில் வந்து தான் இப்படி வழி கண்டினியூ போகுது. இதுக்குள்ளே தான் போகணும். இது வழியெல்லாம் கிடையாது, டீப்பாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகுது. ஃபுல்லாக பார்க்கலாங்க. பாதைகள் கிடையாது, சுத்தமாக பா பாதைகள் கிடையாது. அப்படியே போக வேண்டியது தான்.
அதான் இந்த பாதை இந்த பாதை
இதே மாதிரி தான் இருக்குது இந்த மரம்.
எனக்கே மறந்துடுச்சு, பாதை மறந்துடுச்சு. போவோம் வாங்க.
எப்படி இருக்கு பாருங்க மேலே, டீப் ஃபாரஸ்ட்டு.
ம்
இதுதான் உண்மையான கொல்லிமலை காடு. இந்த மாதிரி காட்டுக்குள்ளேனா மக்கள் வந்து வழிபடுறாங்க.
ம் ஆமாம், இது எல்லாரும் வர மாட்டாங்க, குறிப்பிட்ட நபருக்கு மட்டும்தான் வருவாங்க பகலில்.
ஆ ஆ ஆ
ராத்திரியில தான் முக்கியமான ஆளுங்க வருவாங்க இங்கே.
இந்த இடம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது நாம கொல்லிமலையில தான் இருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க கொல்லிமலையில்.
கொல்லிமலைனா இதான், காடுனா இதான்.
கொல்லிமலையில் ஒரு ஃபாரஸ்ட்டு என்ன சும்மா கிடையாது, வெளியில் பார்க்குறதெல்லாம் கிடையாது. இதுதான் உண்மையான ஃபாரஸ்ட். நான் முன்னாடி காட்டுறேன் பாருங்க. இங்கேயும் ஏதோ வழி போய்கிட்டு இருக்கு.
இதான் குதிரை வண்டி பாதை.
எந்த கோயிலானா இங்கே ஒரு கோவில் இருக்கு.
இதுவும் ஒரு கோவில்.
ஆ
நான் சொன்ன கோயில் தான் எங்கே இருக்குன்னு தெரியல.
இங்கே ஒரு கோவில் இருக்குங்க. ஆனால் நம்ம தேடி வந்த கோயில் வந்து இது கிடையாதுங்களா. அந்த கோவில் அது பார்த்தாவே அமானுஷ்யமாக இருக்குமா, அது பயங்கரமாக இருக்கும், வேற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு. நான் எங்கே இருக்குன்னு தான் தெரியல. இந்த கோவிலை நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய சிலைகள் பாருங்கள். இது வந்து விநாயகர் சிலை மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். கோடுகள் அந்த மாதிரி இருக்குது. மற்றதெல்லாம் நார்மலாக இருக்குது. இந்த சிலை மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். மணிகள் வேண்டுதல் கட்டியிருக்காங்க. மணி அடிச்சது, மயில் கத்துது.
மயில் கத்துது.
கொல்லிமலையில் சில அபூர்வ மூலிகைகள்லாம் கிடைக்குன்னுவாங்க. இதில் பாருங்க, சங்கு நாராயணன் இலைன்னுவாங்க. இது பாருங்க, இடம்புரி சங்கு வலம்புரி சங்கு இரண்டும் சேர்ந்த மாதிரியே வரும். இதை நல்லா பாருங்க, அப்படியே சங்கு போல இருக்கும். சங்கு போல இருக்குங்களா?
ம் ஆமாண்ணா.
ஆஹ் இந்த இலைய ஒரு கைப்பிடி இப்படி சாப்பிட்டு போனா ரெண்டு நாளைக்கு பசிக்காது.
அதான் இந்த பக்கம் இருக்கிறது ஒரு மாதிரி. ம் ம்
இது அந்த காலகட்டத்தில் சித்தர்கள் பயன்படுத்துது.
சித்தர்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ
ஆமாம், அபூர்வ மூலிகை சில இடங்கள்ல தான் இது இருக்கும்.
உங்களுக்கு இப்போ ஒரு செடி காட்டுறேங்க. எல்லாரும் பழக்கப்பட்ட ஒரு செடி தான் மணி பிளான்ட்டு. பாருங்கள், இந்த மணி பிளான்ட்டோடைய வளர்ச்சி பாருங்கள். இந்த கொல்லிமலையில் இவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், எவ்வளோ கனமாக இருக்குது தெரியுதுங்களா? ஏதோ ஒரு பாம்பு மாதிரி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஹைட் ஏறி இருக்கு பாருங்கள். கனமாக இருக்குங்க. பிடிச்சி காட்டினா தான் தெரியும் உங்களுக்கு, கை வச்சு காட்டணும் தெரியுதுங்களா? என் விரல் பாருங்கள், எவ்வளோ கனமாக இருக்கு பாருங்க. இதோட கனமாக இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, பிடிக்க முடியல. இதுதான் சரி. இது வாஸ்துக்காக பண்ணுவாங்களாம். நம்மளும் ஒரு செடி பிடிங்கிருக்கோம், நட்டு பார்க்கலாம். ஒரு வேளை நட்டாக வந்து சின்ன வீடியோ போடுறேன். நேற்று வந்து இந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. இந்த குள்ள மனிதரை வழிபட்ட அந்த கோவிலுக்கு வந்து வரலாம்னு சொல்லி வந்திருந்தோம். ஆனால் வழி தெரியல, ரொம்ப சுற்றி சுற்றி பார்த்தோம், முடியல. சரி, நல்லா வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. இன்றைக்கி மறுநாள் எங்கே விட்டோமோ அங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இதே லோக்கலில் இருக்கக்கூடிய ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி கண்டிப்பாக அந்த கோயிலை பார்க்குறோம். பிரதர் வந்து இதே ஊர் தான். நேற்று வந்தோம், பார்க்க முடியல. இப்போ பிரதரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் பிரதர்?
அவ்வளோதான், ஒரு நூறு மீட்டர்.
நூறு மீட்டர் இருக்குங்களா? இப்படி தான் நேற்று காட்டெல்லாம் சுற்றினோம் நாங்கள். இப்போ ஒரு சந்தேகம், இந்த கொல்லிமலையில் குள்ளர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறாங்க, குள்ளர் வாழ்ந்த குகை இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதே போல் இப்போ நம்ம போகக்கூடிய இந்த கோவில் வந்து குள்ளர்கள் வந்து இரவில் வந்து வழிபட்டு போகிறாங்கன்னு சொல்லி அந்த அண்ணன் சொல்லியிருந்தார் நமக்கு. அது உண்மைங்களா? எப்படி எந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே நடக்குது?
அந்த அது எப்படின்னா, நமக்கு முன்னோர்கள்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வழிபட்டு வந்ததா சொன்னாங்க.
ம் சரி சரி. ஆ
இப்போ நம்ம ஜெனரேஷன்ல எதுவும் வழிபடுறது இல்லை.
ஆனால் இப்போ அமானுஷமான இடம் தான், யாரும் நைட்டில் போகிறது கிடையாது.
ஆ, நைட்ல யாரும் போக ம்.
நைட்டில் போகவே மாட்டாங்க, பகலையும் தெரிஞ்சவங்க தான் போவாங்க.
ஆ ஆ பார்க்கலாம்.
சரி பார்க்கலாங்களா? ம் சரி. காடு பாருங்கள், காடு பயங்கரமாக இருக்குது. அண்ணா தான் நேற்று நமக்காக ரொம்ப கஷ்டப்பட்டார். இன்றைக்கி போயிடுவோம்ண்ணா.
ஆமாம், இன்னைக்கு கண்டிப்பா போவோம். இன்னைக்கு கண்டிப்பா அந்த குள்ளர்கள் இரவுல வந்து வழிபடுற தடத்தை கண்டிப்பா பார்ப்போம்.
சரி. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அண்ணாவோட ஃப்ரெண்ட்ஸும் ஒரு ஏழு பேர் கிட்ட வராங்க.
வாங்க.
வாங்க இன்னைக்கு போய் பார்க்கலாம்.
இப்போ கீழெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோயில் ஃபங்க்ஷனில் வேப்பிலை வச்சு பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கொல்லிமலையில் இது ஒரு ட்ரீ.
இந்த இலைங்களா?
ம், இந்த இலை வச்சு சாமிக்கு பூஜை பண்ணுறது.
இது வேப்பிலை மாதிரி தான் இருக்குது பார்க்கக்கூட, கருவேப்பிலை மாதிரியும் இருக்குது.
ஆ ம், இதில் ஒரு ஃப்ரூட் கூட வரும்ண்ணே.
இது ஆ
வெள்ளையாக சின்னதாக இருக்கும், அதை நம்ம சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம், நிறைய இருக்குது.
ம்.
இது இந்த மாதிரிலாம் தான்.
ஆ, இதை அங்கே பாருங்க, இந்த மரம்.
ஆ சரி சரி. எல்லை வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து சாமி காடோடைய எல்லை பகுதி. கல் நட்டு இருக்காங்க, இதுவும் போட்டிருக்காங்க. இது எல்லாமே டீப் ஃபாரஸ்ட்டு. இது எல்லாமே சாமி காடு, விவசாயம் பண்ணலாம். இதுக்கு கீழே ஃபாரஸ்ட்டு. இதுக்குள்ளேயும் லேடிஸ் வர மாட்டாங்க, இதுக்குள்ளேயும் லேடிஸ் வரலாம், நைட் ஸ்டே பண்ண மாட்டாங்க, செருப்பு போட மாட்டாங்க. நம்ம இந்த வழியில் உள்ளே போனோம், இதை தான் மிஸ் பண்ணிட்டோம் நேற்று வரப்போ. வழி மூடிட்டு இருக்குங்க, அதுதான் வழி தெரியாமல் இப்போ அவரும் வழி தெரியாமல் நாலு வருஷம் ஆச்சுங்களா அவரும் வந்தோம். இது கன்ஃபார்ம் வழி தானே?
பார்த்துட்டு வரீங்களா? சரி பாருங்க, பார்த்துட்டாரு. இருக்குதாம்மா. வழி சுத்தமாக இல்லைங்க. இன்ட்ரெஸ்டாக இருக்காண்ணா ஏரியா?
நம்பிக்கை இல்லாமல் லைக் பண்ணுறதுக்கு
ஆ எப்படி இருக்குது கொல்லிமலை இந்த மாதிரி ட்ரக் பண்ணுறதுண்ணா?
நம்ம நம்ம
ஆ சைதாப்பேட்டை நீதிமன்றத்துடைய தலைவருங்களா அண்ணா? இவங்க எல்லாமே அட்வொகேட் டீம் வந்திருக்காங்க. ஏழு பேர் இல்லைண்ணா?
ஆமாம்,
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம அந்த டெம்பிளுக்கு வந்தாச்சு. வாங்க அதை காட்டுறேன் பாருங்க எப்படின்னு.
இதுதான் கோயிலுங்களா? இதுதான் கோயிலுங்களா? கோயில் கிட்ட வந்துட்டோம்.
இங்கே பாருங்க, ஒரு மரத்து அடியோட அந்த ப- பகுதி.
இது ஒரு மரம் சாஞ்சி இருக்குங்களா இப்படி?
ஆ மரம் வந்துட்டு இப்படி சாஞ்சிருச்சு டெம்பிள் மேலே.
ஓ
கோவில் மேலேயே.
ஆ கோயில் மேலேயே சாஞ்சிருச்சுங்க.
ஆமாம் ஆமாம். பாருங்க எப்படி இருக்கு. இதுதான் கோவிலுங்க. மரம் பாருங்க, அது வரைக்கும் இருக்கு. அப்படியே சாஞ்சி போய் அப்படியே இருக்கான். அங்கிருந்து அப்படியே தனியாக முளைச்சி வந்திருக்கு.
ம். ஆ அதுல இருந்து ஒரு மரம், அதுக்கப்புறம் ரெண்டாவது மரம், மூணு நாலு மரம் அப்படியே ஜாயிண்டா.
ஆ ஆ அதுதான் சொன்னார் அஞ்சு மரம் சொல்லி.
ம்.
வந்துட்டோம். இறுதியாக நம்ம இந்த இடம் தான் நம்ம தேடி வந்தது.
ம்.
இந்த இடத்துல தான் இரவுல வந்து குள்ள மனிதர்கள் வந்து வழிபடுறதுங்களா, அதனால இன்றைக்கும் யாரும் வரதில்லை.
அவங்களுடைய
இந்த சிலைகள் எல்லாம் வந்து வச்சு வழிபட்டு இருக்காங்க.
பழைய பொம்மையெல்லாம் பாரு.
இதை பற்றி தெளிவாக நம்ம ஆனந்த அண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு சின்ன கோவில் மாதிரி இருக்குது. இது வந்து மெகாலித்திக் சைட் மாதிரி தான் இருக்குது. இது வந்து நம்ம ஏற்கனவே காட்டியிருப்போம் நம்ம சேனலில். டால்மென்ஸ் மாதிரி இருக்குங்க. மெகாலித்திக் சைட்னு சொல்லுவாங்க, பெருங்கற்கால கற்திட்டைகள்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே நிறைய சிலைகள் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, அதே போல் இங்கே ஒன்று இருக்குது, அங்கேயும் இருக்குது. இந்த மரம் வந்து அப்படியே அங்கேருந்து காற்றுல அப்படியே விழுந்திருக்கு. இந்த கோவில் மேலேயே விழுந்திருக்கு. இல்லை நிறையா டேமேஜ் ஆகிருக்குமா? இல்லை அது எதுவும் டேமேஜ் ஆன மாதிரி தெரியல. உள்ள இங்கேயும் நிறைய சிலைகள் இருக்குது, புரியுதுங்களா? மேலே வந்து கேப்ஸ்டோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு படுக்கைக்கல் அது இருக்குது. கீழேயும் கற்கள் அடிக்கிருக்காங்க. அந்த ஒரு மெத்தடில் தான் பார்க்க முடியுது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்திருக்கக்கூடிய இடத்துக்கு பெரும்பாலான மனிதர்கள் வந்தது கிடையாது. இங்கே ஊர் ஜனங்களுக்கு இந்த இடம் இருக்குன்னு தெரியாது. இந்த இடத்துல அப்படி என்ன அமானுஷன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் இரவில் குள்ள மனிதர்கள் வருவாங்கன்றது இந்த ஊர் மக்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. அதுதான் இங்கே உண்மையாகவும் தெரியுது. ஏன்னா நீங்களே பார்த்தீங்க, சின்ன சின்ன கல், சின்ன சின்ன சந்துகளில் சின்ன சின்ன சிலைகளை வச்சுட்டு போயிருக்கிறாங்க மக்கள். இதில் இரவில் வந்து இந்த மக்கள் வரமாட்டாங்க, இங்கே பொழுது போய் சுத்தமாக வரமாட்டாங்க. ஏன்னா இங்கே குள்ள மனிதர்கள் நைட்டில் வரதா இவங்களுடைய நம்பிக்கை இருக்குது. இந்த இடம் மக்கள் ஏன் பயப்படுறாங்கன்னா, இந்த இடத்துல ஒரு சிறு தவறு மனிதன் பண்ணிட்டானா அவனுக்கு உடனே மரணத்தை தான் தரும் இந்த இடம். என்ன மரணம் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு மது, மாது, பீடி பிடிக்கிறது, இந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கங்கள் வச்சுருந்தாலும் இந்த இடத்த இந்த சரௌண்டிங்கில் ஏதாவது பண்ணால் அவங்க கண்டிப்பாக உயிரோடு இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு எட்டு பத்து பேர் இறந்துருக்கிறாங்க. அதனால இந்த ஊர் மக்கள் இங்கே வரவே பயப்படுவாங்க, வரவும் மாட்டாங்க அதிகபட்சமாக. பெண்கள் இந்த இடத்துக்கு அனுமதியே கிடையாது.
ஆ
அப்படியே இதை சுற்றி வந்தால் கூட அந்த சுற்றி வர காடுகளில் வந்து அவங்க செருப்பு போடாமல் தான் வருவாங்க.
அதான் சாமி காடுன்றது.
அதனால இது பேர் சாமி காடுன்னு அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங் இது சாமி காடு, தங்கக்கூடாது.
இரவில் இந்த சாமி காடில் பெண்கள் தங்கக்கூடாது. ஆனால் இந்த சிலைகள் பற்றி சொல்லுங்கள். இந்த சிலைகளை என்ன சிலைகள்?
இந்த சிலைகள் வந்து ஊர் மக்கள் வந்து வேண்டுதலுக்காக அந்த காலத்து மக்கள் அந்த மாதிரி வேண்டுதலுக்கு வச்சிருக்கிறாங்க.
வேண்டுதல் சிலைங்களா? ஐயனார் கோவிலில் நம்ம பார்க்குறோம் அந்த மாதிரிங்களா எப்படி?
ஆனால் இந்த சிலைகளுக்கு புதுசாக இப்போ வேண்டுதல் வச்சு யாரும் இங்கே கிட்டேயே வர்றதில்லை.
வரதில்லை, நிப்பாட்டிட்டாங்க.
ஏன்னா பல பேர் தவறு செஞ்சவங்க இறந்துருக்காங்கன்ற பயத்தினாலே இங்கே கிட்ட வர்றதில்லை.
ம். இந்த சிலை பார்க்குறதுக்கு அமானுஷ்யமாக தான் இருக்கு.
ஆமாம்.
ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம டால்மென்ட் சொல்லுவோம், பெருங்கற்காலத்து கற்திட்டைகள்னு சொல்லுவோம், மெகாலித்திக் சைட்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த மாதிரி இருக்கு இல்லைண்ணா கல்திட்டைகள்.
ஆ, கல்திட்டைகள் தான் அது.
அப்போது இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துல.
உருவாக்கி எவ்வளோ பேர் ம் ஆ, இங்கே பாருங்க, காட்டு பன்னின்னு நினைக்கிறேன், வேட்டையாடி இருக்காங்க.
ஆமாம், கோரை பற்கள் இருக்குது.
கோரை பற்கள் இருக்குல்ல, இந்த பன்னியை வேட்டையாடி இங்கே வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்
வேட்டையாடி வச்சாங்களா எப்படின்னே தெரியல, தெரியல என்னன்னு தெரியல.
ஆமாம், நிறைய இது ஒரு இங்கே பலி கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பல வருஷம் இருக்கும் போல இருக்குண்ணா எலும்பு பார்த்தா. இது அதான் பழங்காலத்தில் மக்கள்.
ஆனால் ரொம்ப அமானுஷ்யம் இது, நம்ம எடுக்க பயமா இருக்கு.
ஓகே, பல்லு பாருங்க, காட்டு பன்றி அது. ஏன்னா கோரை பற்கள் இருக்குது. காட்டு பன்றி தான் கோரை பற்கள் இருக்கும். வேட்டையாடி அப்போ சாமிக்கு பலி கொடுத்துருப்பாங்க.
பலி கொடுத்துருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க. இது ஆதி காலத்தை சேர்ந்தது, இப்போ கிடையாது.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருடங்களாவது இருக்கும் போல. ஏன்னா அழியிற நிலையில இருக்கு இதுவே, பொல பொலன்னு உ உதிருது.
ம் ம் ஆ, நிறைய மாட்டி வச்சுருக்காங்களேண்ணா.
நிறைய மாட்டி வச்சிருக்காங்க.
அம்மானுஷமாக தான் இருக்குது இடம்.
ஸோ நம்ம பார்த்து தான் பத்திரமா தான் இருக்கணும் இந்த இடத்துல.
ஆ, ஓடிலாம் இல்லைங்களா? சரி சரிங்கண்ணா, இப்போது இது இப்போ வரலாம். அப்போ இது கற்திட்டைகள்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் இப்போ மேலே பழமையான கற்திட்டைகள்.
கண்டிப்பாக ரெண்டாயிரம் வருடங்கள் பழமை, அதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ஓ
ஏன்னா ஒரு மரம் உருவாகவே எத்தனை நூறு வருடங்கள் ஆகுது.
ம் ம் சரி.
இந்த மரம் கிட்டத்தட்ட தொடர்ச்சி மரம். இதை காமிங்க, அப்படியே தொடர்ச்சியாக போய் மேலே வரும்.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். ஆ,
அது தொடர்ச்சியாக போய் அப்படியே மேலே வருது.
இது என்ன விதமான மரம்னு தெரியல.
வாங்க, என்ன என்ன விதம்னு யாருக்குமே தெரியாது. இங்கே போகுது பாருங்க இந்த மரம், இதுக்கு பின்னாடி இப்படி போதா, போயிட்டு இங்கே கட் ஆயிடுச்சா, அதோட தொடர்ச்சி அங்கே போகுது பாருங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாண்ணா. ஆமாம். ஓ, அப்படியே போகுது அங்கே இருக்க அந்த மரம் கூட.
ஆ வாங்க, அப்படியே வந்து வாங்க.
ஆ
அந்த மரம் எவ்வளோ பெரிய தொடர்ச்சி மரம் மட்டும் பாருங்க. இதோ பாருங்க, அப்படியே தொடர்ச்சியாக வருதா, அப்படியே தொடர்ச்சியாக வருது பாருங்க.
ஆமாண்ணா. ஆமாம், கண்டினியூட்டி இருக்குது. நடுவில் இப்போ தான் காஞ்சி போயிருக்கு.
கண்டினியூட்டியாக வரும். நடுவில் எதுவுமே இருக்காது. அங்கே மட்டும் காஞ்சிருச்சு.
நடுவில் இப்போ தான் காஞ்சி போயிருக்கு.
இது பாருங்க,
ஆ, மரத்தை வெட்டியிருக்காங்களா நிறைய பேர்? என்ன வெட்டியிருக்காங்களா என்ன?
இல்லை அதுவே பாழடைஞ்சிருச்சு.
இல்லை இல்லை, அங்கங்கே வெட்டின மாதிரி அடையாளங்கள் இருக்கு பாருங்க. எதுக்காக?
தோல் செதுக்கியிருக்காங்க, பட்டை எடுத்திருக்காங்க, கல் கட்டை கட்டியிருக்காங்க.
ஓ, இங்கேயும் வந்து இப்போ அப்போ வந்து பொங்கல் வைக்கிறது இந்த மாதிரி இதை வச்சு அடுப்பு மாதிரி அந்த அமைப்பு இருக்குது.
ம் இருக்கு. இந்த வேர் அப்படியே தொடர்ச்சியாக வந்து இது மேலே ஏறி இருக்கா.
ம் ம்.
இந்த பட்டையை வெட்டி எடுத்திருக்காங்க மருத்துவத்துக்கு யாரோ.
எதுக்குண்ணா? ஓ, மருத்துவத்துக்கு பயன்படுமா?
ஆமாம், தெரியல, வெட்டி எடுத்திருக்காங்க.
அப்போ என்ன மரம்னு தெரியல. இது
அப்படியே தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒன்று, இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு மரம் தொடர்ச்சியாக இருக்கும்.
வாசனை பார்க்கலாம் பாருங்க. ம் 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 ஆமாண்ணா, தொடர்ச்சியாக தான் இருக்குது.
ம் ஆமாம், இது ரொம்ப அதிசயமான மரம் அது.
இதே மாதிரி தான் அங்கேயும் வெட்டியிருக்காங்க. எல்லாம் ஒரே மரம் தான். மரம் என்ன மரம்னு தெரியல.
ம்
கண்டிப்பாக பல நூறு ஆண்டுகளாக இருக்கும்.
ம்
ஆனால் இப்போ இங்கே கல்திட்டைகள் இருக்குன்னா பெருங்கற்கால மனிதர்கள் வாழ்ந்துருப்பாங்க இல்லைங்களா?
ம் குள்ள மனிதர்களே வாழ்ந்திருப்பாங்க.
கண்டிப்பாக. ஆ
ஆதி காலத்தில் குள்ள மனிதர்கள் ஒருத்தர் இருந்தாங்களே இனம், அந்த இனமே இந்த இடத்துல வாழ்ந்திருப்பாங்க.
ஆ கொல்லிமலையில் இருந்தாங்க சொல்கிறீங்களா? ஆ, இல்லை இல்லை, ப்ரூஃப் இல்லை நமக்கு, அதனால சொல்கிறேன்.
அவங்க ஏற்படுத்திருந்தா கூட இருக்கலாம். இல்லை, அதன் அடையாளமாக தான் இவங்க சின்ன சின்ன சிலை, குள்ள குள்ளமான சிலைகள் வைக்கிறாங்க.
ஓகே ஓகே, அதனால் இருந்திருக்கலான்றீங்க.
ம் ம்
இந்த அமைப்பு வந்து நான் காட்டியிருப்பேன் ஏற்கனவே ஆந்திர பக்கம் திருப்பதியில். அவர்களோட முன்னோர்களை வழிபடும் முறையில் இந்த மாதிரி கற்திட்டைகள் அமைப்பாங்க.
அப்படியே
டால்மென்ஸ் தான் வந்து ஈம சடங்குக்கு பயன்படுத்துவாங்க. எல்லாம் ஒரே மெத்தையில் தான் இருக்குது.
அப்படியே கூப்பிட்டு போக வேண்டியது, கூப்பிட்டு.
இப்போ நம்ம பார்க்கலாங்க. இது வந்து காட்டுப்பன்றிகள். காட்டுப்பன்றிகள் இந்த மாதிரி கோரை பற்களோட இருக்கும். ரொம்ப ஃபுல்லாக எறும்பு இருக்குது. பற்கள் பாருங்கள், முன்னாடி பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. இதை வந்து இந்த காட்டில் இங்கே வந்து மக்கள் வந்து கொண்டு வந்து மாட்டி வச்சுருக்காங்க. என்ன விஷயம்னா, மக்கள் வந்து இங்கே வழிபடுவதற்காக காட்டில் இருக்கக்கூடிய காட்டு பன்றிகளை வந்து வேண்டுதலுக்காக காட்டு பன்றி வந்து வேட்டையாடி இங்கே பலி கொடுத்துருக்காங்க.
வேண்டுதல் நிறைவேற்றுறது.
அதனுடைய நினைவாக என்னன்னு தெரியல, நிறைய மண்டை ஓடுகளை இங்கே வச்சுட்டு போயிருக்காங்க. இன்றைக்கும் பார்க்க முடியாது. ரொம்ப பழமையானது. மரம் மாதிரி ஆகிட்டு இருக்குது, உதிர்ந்துட்டு இருக்குங்க, உடஞ்சி போகுது. அதனால் பல நூறு வருஷம் இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக ரொம்ப பழமையானது. அந்த காலத்தில் அப்போ வழிபாட்டில் இருந்திருக்கு. இப்போ தான் கோவில் வழிபாட்டில் இல்லை.
ஒரு ஃபங்கஸ் கூட இதாகல.
ம் நல்லா பெரிய சைஸான பன்றியாக இருக்கும். ஆமாம், எதுவும் இல்லை, டேமேஜ் ஆகலை. அடிச்சிடலாம், அங்கேயே வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இந்த இடத்த காட்ட தான் நம்ம வந்து ரெண்டு நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டு அண்ணா அவர் வந்து வழி தெரியாமல் அவர் வந்து நாலு வருஷம் ஆகுதுங்களா வழி தெரியல. இப்போ கடைசியாக அவர் நண்பரை கூட்டிகிட்டு வந்து காட்டினாங்க. ரொம்ப பழமையான ஒரு இடம், கல்திட்டைகள் போல இருக்குது. நிறைய அமானுஷ்யங்கள் இருக்குது இந்த இடத்த. குள்ள மனிதர் வாழ்ந்தான் சொல்கிறாங்க. இரவில் யாரும் நார்மலாக யாரும் வரமாட்டாங்க. இந்த மாதிரி டேஞ்சராக இருக்கக்கூடிய இடத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. இதை காட்டணும்னு சொல்லி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த காணொலிகளை நம்ம எடுத்தோம்.
மக்கள் மக்கள் உங்களுக்கு மக்கள் உங்களுக்கு.
அடுத்தடுத்து இன்னும் கொல்லிமலையில் சுவாரஸ்யமான வீடியோக்கள் தொடர்ந்து வரப்போகுது. தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்த பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவுடன் மிஸ்டர் நேச்சுரல் எக்ஸ்ப்ளோர். நம்ம பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த கரடி குகை.